புதிய இருசக்கர வாகனத்திற்கு பதிவு எண் பெறுவதற்காக வட்டார போக்குவரத்து அலுவலகத்திற்கு வந்தவர்களை ஏமாற்றி அழைத்து வந்து சாலை தேசிய பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு பேரணியில் பங்கேற்குமாறு கட்டாயப்படுத்தியதால் அவதியுற்ற புதிய வாகன உரிமையாளர்கள். gobichettipalayam வட்டார போக்குவரத்து துறை சார்பில் சாலை பாதுகாப்பின் அவசியம் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வாகன பேரணியில் கலந்து கொள்வதற்காக 20க்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்களுடன் அதன் உரிமையாளர்கள் சிலர் கரட்டூர் பகுதியில் காத்திருந்தனர். இந்நிலையில் பேரணியில் கலந்து கொள்ள வந்த பெரும்பாலான இருசக்கர வாகனங்களில் பதிவு எண் இல்லாமல் புதிய வாகனங்களாக இருந்ததால் அது குறித்து அந்த வாகன உரிமையாளர்களிடம் விசாரணை செய்த போது புதிதாக வாங்கிய வாகனத்திற்கு பதிவு எண் பெறுவதற்காக கோபி வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் விண்ணப்பம் அளித்திருந்த நிலையில் அங்கிருந்த சிலர் புதிய இருசக்கர வாகனங்களுக்கு பதிவு எண் பெற வேண்டும் என்றால் அந்த வாகனங்களை கரட்டூர் பகுதியில் உள்ள திருமண மண்டபத்திற்கு அருகில் கொண்டு வந்தால்தான் வாகனங்களுக்கு பதிவு எண் வழங்குவோம் என்றும் தெரிவித்துள்ளனர். இதை நம்பிய வாகன உரிமையாளர்கள் குறிப்பிட்ட அந்த இடத்திற்கு வந்து பார்த்தபோது அங்கு சாலை பாதுகாப்பு குறித்த பேரணி செல்வதற்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருந்தது. இதை சற்றும் எதிர்பார்க்காத புதிய வாகன உரிமையாளர்கள் பதிவு எண் வழங்குவதாக கூறி எங்களை அழைத்து வந்து இங்கு நடக்கும் சாலை பாதுகாப்பு பேரணியில் கலந்து கொள்ள வேண்டும் என கட்டாயப்படுத்துவதாகவும் தங்களுக்குள் பேசிக் கொண்டிருந்தனர். இதனையடுத்து அங்கு வந்த வட்டார போக்குவரத்து ஆய்வாளர் ரவிக்குமாரிடம் புதிய வாகனத்தை பதிவு செய்ய வந்த எங்களை ஏமாற்றி அழைத்து வந்து சாலை பாதுகாப்பு ஊர்வலத்தில் பங்கேற்க கட்டாயப்படுத்துவதாக புகார் தெரிவித்தனர். இதனையடுத்து பதிவு எண் இல்லாத வாகனங்கள் பேரணியில் பங்கேற்க வேண்டாம் என்றும் அவர்கள் அனைவரும் வட்டார போக்குவரத்து அலுவலகத்திற்கு வந்து பதிவு எண் பெற்றுக் கொள்ளலாம் என்றும் ஆய்வாளர் ரவிக்குமார் தெரிவித்ததை தொடர்ந்து பதிவு எண் இல்லாத வாகனங்களுடன் பேரணியில் கலந்து கொள்ள ஏமாற்றி அழைத்து வரப்பட்ட அனைவரும் ஊர்வலத்தில் கலந்து கொள்ளாமல் வட்டார போக்குவரத்து அலுவலகத்திற்கு திருப்பிச் சென்றனர். வழக்கமாக சாலை பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு பேரணியில் தன்னார்வத்துடன் கலந்து கொள்ளும் சமூக ஆர்வலர்களும் தொண்டு நிறுவனங்களும் எப்போதும் தயாராக உள்ள நிலையில் புதிய வாகனங்களுக்கு பதிவு எண் பெறுவதற்காக வந்தவர்களை ஏமாற்றி சாலை பாதுகாப்பு குறித்த ஊர்வலத்தில் கலந்து கொள்ள வைக்க முயன்ற சம்பவம் குறித்து கோபி வட்டார போக்குவரத்து அலுவலர் விசாரணை மேற்கொண்டு இதற்கு காரணமானவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுத்திட வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஏன் இவங்கெல்லாம் ஆர்வத்தோடு வராங்களா? உங்களுக்கு ஆளே கிடைக்கலையே டிரைவிங் ஸ்கூலுக்கு. நான் என்ன நடக்குதோ அதை அப்படியே போட்டுருவேன், அவ்வளோதான், எனக்கு தெரியாது.
ஆ, எதுக்குன்னு சொல்லி வர சொன்னாங்க?
ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு தான் வந்தோம்.
இப்போ எதுக்கு வந்து நிற்கிது வண்டி?
அதுக்கு இல்லை, அதுக்கு தான் வந்தோங்க.
கம்முன்னு நீங்கள்.
ரெண்டு பேரும் தான் வந்தோம். ரெண்டு பேரும் தான் வந்தோமுங்க. அதுக்கு தான் வர சொன்னாங்க. 9:30லேருந்து 9:45க்குள்ளே வர சொன்னாங்க.
இங்கே உங்களுக்கு என்னென்னு சொல்லவே இல்லை. ஆ, எதுக்கு வர சொன்னாங்கன்னு சொல்லாமல் இவங்க பாட்டுக்கு வந்து நடு ரோட்டில் நிறுத்தி வச்சுட்டாங்க. சொல்லாமல் கூட்டிட்டு எதுக்குண்ணா வந்திருக்கீங்க?